இந்த போஸ்டரை பாருங்களேன், என்ன அதாவது தவெக வந்து பலமா இருக்குது, தாவேக்காவை இனி அடிச்சுக்க ஒருத்தரும் கிடையாது. ஐயோயோ அம்மம்மா டாட்டா, இதுக்கு முன்னாடி எங்களுக்கு 26% இருந்துச்சு, sengottaiyan அண்ணா வந்தாப்புல ஐயோயோ 32 62% வந்துருச்சுன்னு அடிச்சு விடுங்க, 142% இருக்குன்னு அந்த மாதிரிலாம் விட்டாங்க. இந்த போஸ்டரை பார்க்கும்போது தான் என்ன இது அப்படின்னா, ஏன் இதை சொன்னா தவெக எவ்வளவு பலவீனமாக இருக்கு, மட்டமாக இருக்கு, கேவலமாக இருக்குல்ல, படுகோல் அசிங்கம். ஏதோ நீங்கள் வேணும்னா நீங்கள் டேஷ் போடுற ஃபில் பண்ணிக்கிங்க, அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பொதுவாக ஒரு கட்சியிலேருந்து ஒரு கட்சிக்கு போகணும்னா போகிறது இயல்பு, சாதாரண ஒரு விஷயம், இயல்பு. இப்போ எனக்கு கருத்து வேறுபாடாயிருச்சுங்க, இனிமேல் நான் திமுகவில் இருக்க மாட்டேன், அதிமுக போகிறேன் போங்க, அதிமுகவில் நான் பாஜக போகிறேன் ஓகே, நாங்கள் இதெல்லாம் வேணாம் அப்படி மாறுறதெல்லாம் சாதாரணம். ஆனால் போகும்போதே இனிமே இந்த கட்சி கொள்கை எனக்கு வேண்டாம், இந்த கட்சி கொள்கையில் எனக்கு முரண்பாடு ஏற்பட்டுருச்சு, இங்கே இருக்க நபர்கள் வேண்டாம் அப்படின்னு எல்லாத்தையும் அவுத்து வச்சிடணும். அப்படியே பாய் அப்படின்னு வச்சுட்டு அங்கே போயிடணும். அப்படி போனவங்களுடைய பட்டியலில் நிறைய இருக்குது, நிறைய சொல்லலாம். நம்ம வந்து அடைந்தால் திராவிட நாடு இல்லையே சுடுகாடு அப்படின்னு பெரியார் முத கொண்டு ஆரம்பித்து நம்ம சொல்ல முடியும் நிறைய பேரை. இப்போ சரி, கரண்ட்டுக்கே வருவோமே. KKSSR, அப்புறம் மூர்த்தி, அமைச்சர் மூர்த்தி, அப்புறம் செந்தில் பாலாஜி, இப்போ கடைசியாக சேர்ந்த அன்வர் ராஜா, மனோஜ் பாண்டியன், இவங்க எல்லாருமே மாற்றுக் கட்சியிலேருந்து இப்போ இந்த கட்சிக்கு வராங்க. வரும்போது ஜெயலலிதா ஃபோட்டோ வச்சுட்டா வந்தாங்க. இப்படி வந்து இங்கே பாருங்கள், அம்மா இப்படி இப்படி வந்தாங்களா அம்மா ஃபோட்டோ வச்சுட்டு? இல்லை காரில் தான் அந்த கொடியோடு வந்தாங்களா? இல்லை ஃபோட்டோ வச்சுட்டு வந்தாங்களா? வர முடியுமா? முதல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, இந்த கட்சிக்கு போனால் இங்கே இருந்த செல்வாக்கும் அங்கே இருக்குது, அதே மரியாதையும் இருக்குது, அந்த கட்சிக்கும் ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது, ஒரு கட்டமைப்பு இருக்குது. அதனால் அந்த ஓட்டு, அந்த வாக்கு வங்கி, அந்த பூத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்களை வச்சே நம்மளால் போக முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இவங்களுக்கும் இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கும் இருக்கும், வரது ஒரு பெரிய ஸ்டார் கேண்டிடேட் தான், இவர் வந்தால் இவர் பின்னாடி ஒரு 10,000 பேர் வருவாங்க, இவர் நம்பக்கூடிய ஆளுங்க இருக்காங்க, வரட்டும்னு ஏற்றுப்பாங்க. இது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. ஆனால் வரும்போதே sengottaiyan ஜெயலலிதா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வர்றாரு, துண்டு போடா துண்டு போடாதீங்க, அம்மா போட்டா மறையும், கிண்டல் அடிப்பாங்க அப்படின்னு. அப்பல அம்மா ஃபோட்டோ மறைஞ்சா மறையட்டும், அம்மாவுக்கு எதிரான கொள்கை தானேப்பா தவெக. என்ன அம்மா வந்து சட்ட ஒழுங்கு, அம்மா ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருந்துச்சுன்னு யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்களா? சொல்லுவாங்களா? மாட்டாங்க. ஆட்சி சிறப்பாக இருந்துச்சுன்னு இருந்துருந்துச்சுன்னா இந்நேரம் இவங்களே அதை எம்ஜிஆர் பக்கத்தில் அம்மா ஃபோட்டோ லைட்டாக அப்படி ஒரு கட் அவுட்டில் வச்சுருப்பாங்க பஸ்ஸில். இல்லை, அதனால தான் இவங்க வைக்கலை. அப்போ உடன்பாடு இல்லை. வரும்போதே நம்ம புஷியே சொல்லியிருக்கலாம், அண்ணே செங்கோட்டை அண்ணே நீங்கள் பேக்கெட்டில் ஏதோ ஒரு லேடி போட்டா வச்சுக்கிறீங்கோ, அவங்க வேண்டாண்ணே விட்டுருங்கண்ணே அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா ஆதவ் சொல்லலாம், இல்லை விஜயே சொல்லியிருக்கலாம். சொல்லக்கூடிய நிலைமையே இல்லை. ஓ, நீ எடுக்க சொல்றியா, இந்த ஃபோட்டோ எடுக்க சொல்றியா தம்பி, என் தயவு உனக்கு தேவை, அது மட்டும் இல்லை தம்பி, இவங்க தயவு எனக்கு தேவை தம்பி, புரிஞ்சுக்க அப்படின்ற நிலைமை தான் இன்னைக்கு அங்கே இருக்கு. என்னத்தை செய்ய, அவரு அம்மா போய் செங்கோட்டை நான் வந்து கட்சியிலேருந்து வெளியே வந்துட்டு எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு அனுதா ஓட்டு ஒரு எலெக்ஷனில் கேட்க முடியும், ரெண்டாவது எலெக்ஷனில் கேட்க முடியுமா? முடியாது. அப்போ நான் அம்மாவோட உண்மையான விசுவாசி, அம்மாவோட உண்மையான விசுவாசி அப்படின்னு காட்டி தான் இவர் கேட்க முடியும். இவங்களுக்கு என்ன பிரச்சனை? நம்மளை நம்பி அவனும் வரமாட்றாங்களே, பிடிஆர்னு ஒரு பெரிய கோட்டை வரும்னு நினைச்சா செங்கோட்டை வந்திருக்கு. சரி வந்துட்டு போங்கண்ணா, நீ என்னண்ணா நீங்கள் ஜெயலலிதா ஃபோட்டோலாம் என்னண்ணா நீங்கள் எடப்பாடி பழனிசாமி ஃபோட்டோ வச்சுட்டு வந்தால் கூட நாங்கள் ஏற்றுப்போம்ண்ணே, வாங்க வாங்க வாங்கன்னு இவங்களும் கூப்பிட்டுக்கிட்டாங்க. வேற வழி இல்லை, அம்மாவை நம்பி sengottaiyan, செங்கோட்டை நம்பி விஜய் அப்படின்னு ஏற்றிட்டு வேற வழி இல்லை. சரி போய் தொலை கருமம் அப்படின்னு விட்டுருவோம். போனால் ரோட் ஷோ தான் போவேன், நான் உட்காந்தா மிதந்துக்கிட்டு தான் போவேன், பின்னாடி நான் எல்லாரும் ஓடியாங்க பின்னாடி அப்படின்ற மிதப்பில் இருக்கிற நம்ம விஜய்க்கு ரோட் ஷோ மறுத்துட்டாங்க. சிஎம் சார் என்ன, தமிழ்நாடு சிஎம் சார் சொல்லலை, நீங்கள் கொஞ்சம் நான் அவங்க சொல்கிறேன், பாண்டிச்சேரி சிஎம் சார் என்ன என்ன காரணம் சொன்னீங்க? பாண்டிச்சேரியில் பெரிய ரோடு இல்லைன்னு போய் சொல்கிறீங்க. வாடகை வண்டி எடுத்துக்கிட்டு பைக் எடுத்துக்கிட்டு நாங்கள் எத்தனை நாள் நாங்கள் போயிருக்கோம் தெரியுமா? அதுவும் பாண்டிச்சேரியில் ஹெல்மெட் போடாமலே வண்டி ஓட்டலாம், ட்ரங்க் குடிச்சிட்டு கூட போ. என்ன நீங்கள் அவ்வளோ பெரிய ரோடை நான் பார்த்துருக்கிறேன், பீச் ரோடே அவ்வளோ பெருசாக இருந்திருக்கு, அழகாக சூப்பராக இருந்திருக்கும். கடலில் அவ்வளோ செத்துருவாங்க நினைக்கிறீங்களா? வேணாம் சார், பைபாஸ் இருக்கே சார், இந்த பக்கம் பைபாஸ் ஒரு நாளைக்கு ஊருக்குள்ள பஸ்ஸை விட்டுட்டு பைபாஸ் எங்களுக்கு கொடுக்க வேண்டியதானே சார்? இல்லை வேற ரோடே இல்லையா சார்? என்ன சார் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? அந்த ரவுண்டான எவ்வளோ பெரிய ரவுண்டானா சார், என்ன சார் காரணம் கட்டுறீங்க? அப்போ தான் விஜய்க்கு புரியுது, ஓ இதுதான் புரோட்டோகாலோ, அப்போ நம்மளை பழி வாங்கலை போல, உண்மையை தான் சொல்கிறாங்களோ. அப்போ சிங்க் ஆகுது. அதில் வேற புஷி போய் ஏமாத்திருக்காரு. தலைவரே நானும் நம்ம ரங்கசாமி அவரும் அப்படி அப்படி நான் பேசுனா உடனே கொடுத்துருவாருன்னா பார்த்துக்கோங்களேன் அப்படின்னு நம்ம மண்டையை கழுவிருக்காப்புல. போயிருக்காங்க, கொடுக்கல போலீஸு. தலைவரே நீ ஒன்றும் கவலைப்படாத தலைவரே, போலீஸாண்ட தான் போயிருக்கிறேன், நான் சிஎம்மை பார்த்தேன், அவர் சிஎம் சீட்டே எந்திரிச்சு கொடுத்து நீ உட்காருப்பா அப்படின்னு கொடுத்துருவாரு, அப்படி நானும் அவரும் இப்படி அப்படின்னு மண்டையை கழுவி கூட ஒரு கலண்ட மெண்டல் ஒரு யாரோ ஒருத்தர் தெரில, ஆனால் ஆதவ் போயிருக்காரு கூட. எல்லாம் போய் அசிங்கமாயிருச்சு, கேவலமாயிருச்சு. அதான் தர முடியாது, ஓரமாக நின்று பொதுக்கூட்டம் மாதிரி கத்திட்டு போங்க, அதான் தர முடியாது அப்படின்னு இப்போ அதை வேற ஒத்தி வச்சுட்டாங்க, டேட்டை வேற கொஞ்சம் தள்ளி ஒத்தி வச்சு. தமிழ்நாட்டிலேயும் அசிங்கம், பாண்டிச்சேரியில் போலீஸ் மட்டும் கொடுத்துருந்தாங்களோ ஐயோ அவ்வளவுதான், தண்டக்க தந்தக்க தந்தக்க தந்தக்கன்னு ஆடி இருப்பாங்க இந்நேரம். நல்ல வேலை கொடுக்கல ரங்கசாமி சார், நல்லது சார், நல்ல வேலை. ஒரு வேளை பாண்டிச்சேரியில் கொடுத்துருந்தாங்கன்னா என்ன ஆடி இருப்பாங்க? ஏ பாத்தியா தமிழ்நாட்டில் கொடுக்கல, நீங்க பழி வாங்குறீங்க, அங்க பாரியா தர்ம பிரபு என்ன மனுஷன், நல்ல மனுஷன், கேட்ட உடனே பர்மிஷனை கொடுத்துட்டாரியா என்ன அப்படின்னு போட்டு ஆடி இருப்பாங்க, ஆட்டம் காண்டி இருப்பாங்க. நல்ல வேலை கொடுக்கல, பல்பு வாங்கி விட்டாங்க. அந்த மாதிரி இருக்கு. இதையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு வெறுப்பான ஒரு கட்டுப்பான காட்சியை பார்த்தா எப்படி இருக்கும்? இப்போ ஒரு சினிமா பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு வைங்களேன், அதில் ஒரு தேவையில்லாத ஒரு சீனை வச்சா எப்படி எரிச்சலாகும்? நான் விஜய் படத்தை சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன், எரிச்சலாகும்ல. அந்த மாதிரி இந்த டிகே பிரபுவோட ரீல்ஸ் இதை பாருங்களேன், எனக்கு அப்படியே காண்டாகுதுங்க. 2 பஸ்ஸு அரசு பேருந்து மோதி இருக்கு, உயிரிழப்புகள் அதிகம் ஏற்பட்டிருக்கு, எல்லாரும் இரங்கல் செய்தி செஞ்சு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, ஏதோ உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் பெரிய ரீல்ஸ், அதுல மண்ணிலே ஈரம் வந்து போய் அப்படியே நேரில் போய் அது ஒரு ரீல்ஸ். ஐயோ கர்த்தரே, என்னால முடியல இந்த பிரபு, ஐயோ டார்ச்சர்ப்பா. போய் இவர் போய் அரசு மருத்துவரில் இவங்களுக்கு உங்களுக்கு சிகிச்சை கொடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்துனாராம். இவர் யாரு? கலெக்டரா? ம். கவுன்சிலரா? ம். வேற யாரு? ஒன்றும் இல்லை, பல் டாக்டர். ஓ, அப்போ இவர் என்ன பண்ணுறாரு? சும்மா ரீல்ஸ், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ். ஓ சரி சரி, என்ன கொடுமைங்க இது. இதில் வேற இந்த பிரபு, டாக்டர் பிரபுவோட ஆப்பனண்ட் யார் தெரியுமா வர எலெக்ஷனில்? என்ன என்ன செய்யுது? நம்ம அண்ணன் சீமானன் தான். கரூரா அதான் அதில் நிற்கிறாப்பிள்ளையா, அரூரா என்ன தொகுதி அது, அவரோட தொகுதி, அதில் நிற்கிறாப்பிள்ளையா. ஐயோ காரைக்குடியில் நிற்கிறாப்பிள்ளையா. செம்ம டஃப்பு சீமானண்ண. நீங்கள் வந்து டாக்டர் பிரபுவை சாதாரணமாக நினச்சிடாதீங்க, வேற மாதிரி ஆயிடுவாரு. நீங்க வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு புடனைக்கு பின்னாடி ஒரு கேமரா, முன்னாடி ஒரு கேமரா. ஆனா நம்ம பிரபுவுக்கு அப்படி இல்லைண்ணே. லெஃப்ட் ஷாட் ஒன்று, ரைட் ஷாட் ஒன்று, கீழே இருந்து ஒன்று, கவட்டைக்குள்ள இருந்து ஒன்று, அக்குள்ள இருந்து ஒன்று, 10 ரீல்ஸ் வரும்னா ஒரு நாளைக்கு மட்டும். சாதாரணமா நினைச்சிடாதீங்க, புரியுதுங்களா? அவரை போட்டியை போட்டு நீங்க காரைக்குடியில நம்ம பிரபுவை ஜெயிக்கணும்னா நீங்க ஒரு நாளைக்கு 10 ரீல்ஸ் போடணும். போட முடியுமா உங்களால? 2 கேமரா தான் வச்சிருக்கீங்க, ஒன்று புடனைக்கு பின்னாடி, ஒன்று முன்னாடி. ஆனா பிரபு அப்படி இல்லைண்ணே. ஒரு ஷாட்டெல்லாம் பார்த்தேன், புசியோட கவட்டைக்குள்ள இருந்து ஒரு ஃபோன் இப்படி ஒரு ஷாட் வருது, நான்லாம் மிரண்டுட்டேன், ஐயோ என்னடா ஷாட்டு இது அப்படின்னு. அதனால பார்த்து இருந்துக்கோங்க. நான் இன்னைக்கு நடந்த இதெல்லாம் கொடுமையாக இருக்குது. நிறைய மேட்ரு எடுத்து வச்சுருக்கேன். கரண்ட்டு வேறு இன்னைக்கு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கனால இல்லை. நாளைக்கு இன்னும் சுவாரஸ்யமான பல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.